Hello friends, welcome to Nellai lovers.
போயாச்சு சித்திரதான் போயாச்சு தூக்கம்தான்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம கண் முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு நம்ம வீட்டில் எப்படி செல்வ செழிப்பை ஏற்படுத்துறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சாதாரண கண்ணாடி தானே அப்படின்ட்டு நம்ம வந்து நினச்சிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சி தர்றதுக்கு இந்த கண்ணாடி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. சரி, அப்படிப்பட்ட அந்த கண்ணாடியை நம்ம வீட்டில் எந்த இடத்துல எந்த திசையில் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக கண்ணாடியை வந்து வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்க சுவர்களில் வைப்பது தான் சிறந்தது. ஆனால் அது வந்து நம்ம படுத்திருக்கிற பெட்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அப்படி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நைட் டைமில் அதை வந்து மூடி போடுறது பெஸ்ட்டு. கண்ணாடியை வந்து என்ன பண்ணணும், ஒரு பெட்ஷீட் போட்டு கவர் பண்ணிடுங்க. நம்ம ஹாலாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அதை வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் சுவற்றில் தான் மாட்டி வைக்கணும். கண்ணாடியை வந்து எப்போவுமே நம்ம வந்து தொடச்சி சுத்தமாக வச்சுருக்கணும். அது வந்து அழுக்கு படிஞ்சு இருக்கக்கூடாது. அப்படி அழுக்கு படிஞ்சு இருந்தாலும் நம்ம வீட்டில் செல்வ வளம் குறைபடும். நம்ம கண்ணாடியை வந்து வைக்கிறது வெறும் அழகுக்காக மட்டும் வைக்கிறது இல்லை. அது வந்து ஒரு நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி நமக்கு மகிழ்ச்சியை தர்றதுக்காக தான் நம்ம கண்ணாடியை பொதுவாக நம்ம வீட்டில் வைக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட கண்ணாடியை நம்ம வந்து சும்மா சாதாரணமாக நினைக்காம நல்லா அதை ஒரு தூய்மையாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சு அதுக்கு ஒரு மரியாதையை கொடுத்து வைக்கணும். கண்ணாடி வந்து லைட்டாக கீறல் விட்டுருந்தாலோ இல்லை உடஞ்சி இருந்தாலோ உடனே என்ன பண்ணிடுங்க, அந்த கண்ணாடியை தூக்கி குப்பையில் போட்டுருங்க. ஏன்னா கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி வந்து நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து உருவாக்கும். கண்ணாடியை வந்து மெயினாக நம்ம பெட்டுக்கு ஆப்போசிட் சைடில் வைக்காதீங்க. கண்ணாடியை அப்படி இருக்க வைக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து அதில் வந்து அப்படியே பிரதிபலிக்கும், சரியா? அப்போ அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை நமக்கு தரும், வீட்டில் செல்வ வளத்தை குறைக்கும். இப்படி செல்வ வளத்தை ஏற்படுத்துகிற கண்ணாடியை நம்ம எப்போ வாங்கணும் அப்படிங்கிறத பார்ப்போமா? பொதுவாக கண்ணாடியை வந்து நம்ம பகல் டைமில் தான் வாங்கணும். சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் இரவு பொழுது கண்டிப்பாக கண்ணாடி வாங்கக்கூடாது.
குழலூதும் கிருஷ்ணருக்கு மயில் பா பாட்டு கேக்குதா குக்கு குக்கு குக்கு.
Thanks for வாட்சிங். பாய்.